அணுக்களை மாற்றும் அற்புதம், அட்டாமிக் ஹாபிட்ஸ் தமிழ். உங்கள் வாழ்க்கையை முழுமையாக மாற்றி பொருளாதாரமாகவும் மனதளவிலும் உடலளவிலும் வெற்றி பெற துணை செய்யும் புத்தகம் அட்டாமிக் ஹாபிட்ஸ் தமிழ். உலகப் புகழ்பெற்ற ஆசிரியர் ஜேம்ஸ் கிளியர் எழுதிய இந்த புத்தகம் பழக்கங்களைப் பற்றிய அறிவியலையும் அவற்றை மாற்றும் முறைமைகளையும் விளக்குகிறது. இது இப்போது தமிழில் கிடைக்கிறது. உங்கள் மொழியிலேயே படித்து பயன்பெற நீங்கள் தயாரா? பழக்கங்கள் ஏன் இவ்வளவு முக்கியம்? பழக்கங்கள் நம் தினசரி வாழ்க்கையின் அடிப்படை கற்கள். நம் செயல்கள், நம் முடிவுகள், நம் வாழ்க்கையின் தரம் என அனைத்தும் நம் பழக்கங்களாலேயே கட்டுப்படுத்தப்படுகிறது. நல்ல பழக்கங்கள் நமக்கு சுதந்திரத்தை தரும். அதே நேரத்தில் கெட்ட பழக்கங்கள் நமக்கு தடையாக இருக்க முடியும். அட்டாமிக் ஹாபிட்ஸ் தமிழ் புஸ்தகம் உங்களுக்கு எந்த பழக்கங்களை உருவாக்க வேண்டும் என்பதையும் எந்த பழக்கங்களை கைவிட வேண்டும் என்பதையும் தெளிவாகச் சொல்லி வழிகாட்டுகிறது. சிறிய மாற்றங்களின் சக்தி இப்போது நீங்கள் கேட்கலாம். ஒரு சிறிய மாற்றம் எப்படி தாக்கத்தை ஏற்படுத்தும்? இதை நீங்கள் சற்று யோசித்துப் பாருங்கள். ஒரு சிறிய விதை ஒரு பெரிய மரமாக வளர்ந்ததைப் போல தினசரி சிறிய பழக்கங்கள் கூட வருடங்கள் கடந்த பிறகு பெரிய மாற்றங்களை உருவாக்கும். ஜேம்ஸ் கிளியர் இந்த கண்காணிக்க முடியாத சக்தியை விளக்கி உங்கள் வாழ்க்கையை எளிதில் மாற்றிக்கொள்ள உதவும் நுட்பங்களை கற்றுக் கொடுக்கிறார். நான்கு முக்கிய நியதிகள். இந்த புத்தகத்தில் நான்கு முக்கிய நியதிகள் விளக்கப்படுகின்றன. உங்கள் பழக்கங்களை எளிமையாகச் செய்யுங்கள். பழக்கங்களை கடினமாக அல்லாமல் எளிதாக படிப்படியாகச் செய்ய கற்றுக்கொள்வது முக்கியம். முனைப்பை அதிகரிக்கச் செய்யுங்கள். நீங்கள் செய்ய நினைக்கும் செயல்கள் உங்களுக்கு விரும்பத்தக்கதாக இருக்க வேண்டும். சகதியாக பழக்கங்களை பின்பற்றுங்கள். நீங்கள் ஒரு பழக்கத்தை பிடித்துக் கொள்ள வேண்டுமானால் அதை தொடர்ந்து செய்ய வேண்டும். தொடர்ச்சியான பழக்கங்களை பரிசீலிக்கவும். உங்கள் முன்னேற்றத்தை மதிப்பீடு செய்து அதில் என்ன திருத்தங்கள் தேவை என்பதையும் கவனியுங்கள். இந்த நான்கு நியதிகளை பின்பற்றினால் எந்த பழக்கத்தையும் நீங்கள் எளிதில் உருவாக்க முடியும். வெற்றிக்கான அடிப்படை. இந்த புத்தகம் உங்கள் வாழ்க்கையின் அனைத்து பகுதிகளையும் முழுமையாக பரிமாறுவதற்கான அடிப்படையை அமைக்கும். நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? அல்லது உங்கள் தொழில் முனைவில் வெற்றியை அடைய வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? அல்லது உங்கள் குடும்ப உறவுகளை சிறப்பாக மாற்ற வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? இதற்கெல்லாம் தீர்வு அட்டாமிக் ஹாபிட்ஸ் தமிழ் புஸ்தகத்தில் உள்ளது. நேர்மறை எண்ணங்கள் மற்றும் நன்றி உணர்வின் சக்தி. இந்த புத்தகம் பழக்கங்களை மட்டுமல்லாமல் நன்றி உணர்வின் சக்தியைப் பற்றியும் பேசுகிறது. நன்றி உணர்வுடன் நீங்கள் செய்யும் எந்த செயலும் அதிக நன்மையைப் பெறும்.
உலகளாவிய தாக்கம். அட்டாமிக் ஹாபிட்ஸ் புத்தகம் உலகம் முழுவதும் மில்லியன் கணக்கான மக்களின் வாழ்க்கையை மாற்றியுள்ளது. இந்த புத்தகம் பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. தற்போது தமிழில் இது உங்களுக்காக தயாராக உள்ளது. இப்போது உங்கள் பயணத்தை தொடங்குங்கள். இந்த புத்தகத்தை படிப்பதன் மூலம் உங்கள் பழக்கங்களை மாற்றி உங்கள் வாழ்க்கையை முழுமையாக மேம்படுத்தும் சக்தியை அடையலாம். இந்த அற்புத புத்தகம் உங்கள் வீட்டிற்கே வரும் வழியை எளிதாக்கியிருக்கிறோம். இப்பொழுது Tamil Noolagam டாட் காமில் இந்த புத்தகத்தை ஆர்டர் செய்யுங்கள். உங்கள் வெற்றியின் முதல் படியை எடுத்து உங்கள் வாழ்க்கையை முழுமையாக மாற்றுங்கள். வெற்றியை நோக்கி பயணம் தொடங்குங்கள். சிறு மாற்றங்களை பயன்படுத்தி பெரிய வெற்றியை பெறுங்கள். அட்டாமிக் ஹாபிட்ஸ் தமிழ் உங்கள் கனவுகளை நனவாக்க உங்கள் கையில் இருக்கும் சக்தியாக இருக்கும். இன்று ஆர்டர் செய்யுங்கள்.